புதுக்கோட்டை அருகே சமூக ஆர்வலர் கொலையில் தொடர்புடைய கல்குவாரி கடந்த இரண்டு ஆண்டுகளாக அனுமதியின்றி நடத்தப்பட்டு வந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியில் நடக்கும் கனிமவள கொள்ளை குறித்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் புகார் அளித்த சமூக ஆர்வலரான ஜெகபர் அலி சரக்குந்து ஏற்றி கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக கல்குவாரி உரிமையாளர்கள் ராமையா, ராசு உட்பட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் வழக்கில் தொடர்புடைய தொலையனூர் கல்குவாரியில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கல்குவாரி கடந்த இரண்டு ஆண்டுகளாக அனுமதியின்றி இயங்கி வந்ததும் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கனிம வளங்களை சட்டவிரோதமாக வெட்டி எடுத்து விற்பனை செய்து வந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கல்குவாரியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையம் உள்ள நிலையில் கண்காணிப்பு பணியில் அலட்சியம் காட்டப்பட்டது ஏன்? சட்டவிரோத கனிம வள கொள்ளை குறித்து சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி காணொலி ஆதாரங்களுடன் குற்றம் சாட்டியிருந்த போதிலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியது ஏன்? கனிமவள கொள்ளை கும்பலுக்கு துணை போன அதிகாரிகள் மீது இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படாதது ஏன் என்பன உள்ளிட்ட விடை தெரியாத கேள்விகள் ஆய்வு நடத்தும் அதிகாரிகள் முன்பு உள்ளன.